குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என நிலங்களை பகுத்து மனிதனின் வாழ்க்கை நெறிகளை வகுத்தவன் தமிழன். முல்லை நிலத்தவன்தான் முதல் வில்லை எடுத்தவன், கோன் என்ற சொல்லை கொடுத்தவன், ஆயர் குலத்தவன், இவ்வுலகை ஆய்ந்து பார்த்தவன், விலங்குகளோடு விலங்குகளாய்த் திரிந்த மனிதகுலத்தை ஒன்று கூட்டி ஓராயமாய் சமுதாயமாய் சமைத்தவன். வெற்றி என்றும் கரந்தை என்றும் முதன் முதலாக வீரப்போர் வரலாற்றுக்கே வித்திட்டவன். பாரதப் போரை வழிநடத்தி பார்த்தனுக்கு கீதை சொன்ன துவாரகவேந்தன் யதுகுல கிருஷ்ணன். தமிழ் மண்ணை ஆண்ட ஆயர்குல வேந்தர்களான அழுந்தூர்வேள், அழும்பில்வேள், ஆய் அண்டிரன், ஆய் எயினன், இருங்கோவேள், எருமையூரான், எவ்வி, எழினி, கழுவுள், திதியன், நன்னன் நாய், நன்னன் வேண்மாள், நாங்கூர்வேள், நெடுவேலாதன், நெடுவேளாவி, முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி, வாட்டாற்று எழினியாதன், வையாவி கோப்பெரும் பேகன். இவர்களின் தொடர்ச்சியாய் விடுதலைப் போரின் எழுச்சியாய் வந்துதித்த முதல் விடுதலை வீரன் அழகுமுத்துக்கோனின் வீர சரித்திரம்.
கதகேளு கதகேளு கட்டாளங்குள அரண் சொல்லும் கருத்துள்ள கதகேளு. கரிச காட்டு பூமியப்பா, கட்டாளம் சீமையப்பா, அழகு முத்து அவரு பேரு, ஆயர்குளம் அவரு தேரு. கோகுலத்தின் வாரிசுதான் கும்பினிக்கோ போர் பறைதான். அரிமாவா வந்துதித்த அவர் கதைய கேளுமப்பா. அரிமாவா வந்துதித்த அவர் கதைய கேளுமப்பா. எங்க ஆயி அப்ப ஆடி பாடி திரிஞ்ச மண்ணுடா, இங்க அடுப்பறிக்க வந்து நின்னா ஏது பங்குடா. அழகு முத்து எழுந்து வந்த நெருப்பு கங்குடா, இனி ஆங்கிலேய கும்பெனிக்கு ஊது சங்குடா.
அழகு முத்து பேரு சொன்னா குதிரைகளின் குளம்பசையும் ஆங்கிலேய கும்பினிக்கோ அடிவயிற்றில் பயம் பிசையும். சொந்த மண்ணின் விடுதலையை சுவாசிக்க உயிர் துறந்த உத்தமர்கள் அனைவரிலும் மூத்தவர்தான் அழகுமுத்து.
கட்டாளே கதை கேட்டா சுட்ட இடம் துளிர்த்து இருக்கும், பட்டாளம் பதபதைக்கும், பரங்கியரின் குடலிறங்கும், இரவெல்லாம் பகலாகும், குரலெல்லாம் நெருப்பாகும், விரலிடுக்கில் வீரம் வரும், பிறப்புக்கே பெருமை வரும்.
அழகுமுத்து சேர்வைக்காரன் என்று ஒரு வீரன் பேசப்படுகிறான். அவன் நம்ம எட்டயபுரத்தில் தலைமை தளபதியாக இருந்திருக்கிறான். அவனுடைய வீரத்தின் அடிப்படையில் எட்டயபுரம் வெள்ளைக்காரனை எதிர்த்திருக்கிறது.
நம்ம அடிபணியக்கூடாது பிரிட்டிஷ்காரங்களுக்கு, கூடுமானோட்டம் சண்டை கட்டி பாத்திர வேண்டியது அப்படின்னு இருக்காங்க.
வெள்ளைக்காரன் என்னைக்கு சென்னைக்கு வந்தானோ அன்றே தமிழகத்தினுடைய விடுதலை போராட்டம் தொடங்கிவிட்டது.
இதுதான் இந்தியாவிலே நடந்த முதல் சுதந்திர போர்.
விடுதலையின் முதல் முழக்கமிட்ட வீரன் அழகுமுத்து யாதவ்.
இங்கிலாந்திலிருந்து இந்தியாவிற்கு வணிகம் என்ற பெயரில் கிழக்கிந்திய கம்பெனி 1615 வருகை தந்தது. கோவா, சூரத், சிட்டகாங், பம்பாய், கல்கத்தா என்று பல நகரங்களில் தன் கரங்களை பரவவிட்டது. சென்னையில் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையினை கட்டி தங்கள் ஆதிக்கத்தை கட்டினார்கள். 1750 முதலாகவே இங்கே ஆங்கில அரசாங்கத்தை உருவாக்கிவிட்டார்கள். தமிழகத்தில் ஆற்காட்டு நவாபிற்கு கடன் கொடுத்து அவனை வீழ்த்தி வரி வசூலிக்கும் உரிமையை ஆங்கிலேயர்கள் பெற்றார்கள். 1755ஆம் ஆண்டு நெல்லை சீமையில் உள்ள எல்லா பாளையக்காரர்களிடத்திலும் நேரடியாக வரி வசூலிக்க ஆரம்பித்தார்கள். எட்டயபுரத்திற்கு வரி கேட்டு ஓலை வந்தது. நம்மிடம் வரி கேட்க ஆங்கிலேயனுக்கு என்ன உரிமை என்று வீரமுழக்கம் செய்தார் அழகுமுத்து. இவரின் உரிமை குரல் நெல்லை சீமையெங்கும் ஒலித்தது. பயமறியா பாளையக்காரர்கள் பலரும் பணிய மறுத்தார்கள். அழகுமுத்துக் கோனை ஆதரித்தார்கள். இது ஆங்கிலேயரை அச்சப்படுத்தியது. 1756 மதுரை மற்றும் நெல்லை சீமைக்கு கமாண்டராக கான் சாஹிப்பை நியமித்தனர்.
திருநெல்வேலியை சார்ந்த பாளையக்காரர்கள் வெள்ளையர்களுக்கு திரை செலுத்த மறுப்பதனால ஒரு திறமை வாய்ந்த ஒருவரை வெள்ளைக்காரர்களுடைய படைத்தளபதியாக நியமிக்க வேண்டும், வரி வசூலிக்கும் அதிகாரியாக நியமித்தால் தான் பிழைத்தோம் என்று வெள்ளையரின் மேலதிகாரி கான் சாஹிப் என்பவரை வரி வசூலிக்கும் அதிகாரியாக நியமிக்கிறார்கள்.
அவன் தலைமையில பெரும் படை நெல்லை மாவட்டத்து பாளையக்காரர்கள் இடையே போய் வருகிறது. அதிலே பயந்தவர்கள் திரை செலுத்தினார்கள். ஆனால் எட்டயபுர அரண்மனையில தலைமை தளபதியாக அழகுமுத்து சேர்வை என்ற அழகுமுத்து யாதவ் இருந்த காரணத்தினால அவருடைய தன்மானம், அவருடைய வீரம், இதன் காரணமாக எட்டப்ப மன்னரும் திரை செலுத்த முடியாது என்று மறுத்தார். இதனால வெள்ளைக்காரர்களின் எதிரியாக எட்டயபுரம் மாறியது. போர் நடந்தது.
எட்டயபுரத்தினை கான்சாஹிப்பின் பீரங்கிப்படை கைப்பற்றியது. அழகுமுத்து எட்டப்ப மன்னரை பாதுகாத்து பெருநாழி காட்டிற்கு அழைத்து சென்றார். அக்காட்டில் பாசறை அமைத்து புதிய படையை திரட்ட ஆரம்பித்தார்.
வெள்ளைக்காரர்களை எப்படியும் அழித்தே தீருவது என்ற முறையில ஒரு பெரிய பெரிய பட்டாளம் திரட்டப்பட்டது பெருநாழி காட்டில.
அப்ப இங்க கான்சாஹிப் படையெடுத்து வர்றார் வரி கேட்டு. அப்ப வந்து பூலவன் எட்டையாங்கிறவர் இருந்தார். அவரும் வரி கட்டலை. அவரை பிடிச்சிட்டு இங்க குருமலைத்துறைன்னு அவருடைய ஒன்றுபட்ட சகோதரர் இருந்தார். அவர் நான் கட்டுறேன் அப்படின்னு வரியை கட்டினார். அவர் கான்சாஹிப் அவரே இங்க ராஜா வச்சுட்டு போயிட்டார்.
ஜெகவீரராம எட்டப்பரின் தம்பியான குருமலைத்துறையை எட்டப்ப மன்னராக நியமித்தான் கான்சாஹிப். கப்பமும் கட்டினான் குருமலைத்துறை. தன் தம்பியே நாட்டுக்கு இழிவை உண்டாக்கிவிட்டானே என்று மனம் நொந்த ஜெகவீரராம எட்டப்பர் பெருநாழி காட்டில் உயிர் துறந்தார். அவரது மகன் வெங்கடேஸ்வர எட்டப்பருக்கு பெருநாழி காட்டிலேயே மணிமகுடத்தையும் உடைவாளையும் எடுத்துக் கொடுத்து பட்டம் கட்டினார் அழகுமுத்துக்கோன். இன்று வரையிலும் இந்த பெருமை எட்டயபுர சமஸ்தான முடிசூட்டு விழாக்களில் வீரன் அழகுமுத்துக்கோன் பரம்பரையினருக்கே தரப்பட்டு வருகிறது. எட்டயபுரத்தை ஆங்கிலேய ஆதிக்கத்தில் இருந்து மீட்டெடுக்க மாவேலி ஓடை, பெத்தநாயக்கனூர் பகுதிகளில் வீரர்களை திரட்டி போர் பயிற்சி அளித்தார் அழகுமுத்துக்கோன்.
அழகுமுத்து தலைமையில பெத்தநாயக்கனூர் என்ற ஊரினுடைய கோட்டையில் வந்து தங்கி இரவோடு இரவாக அங்கே தங்கிவிட்டு அதிகாலையில் எட்டயபுரத்தை தாக்கி நாம் திரும்ப மீட்டு எடுக்க வேண்டும் எட்டயபுரத்தை என்ற திட்டத்தில் அழகுமுத்து யாதவ் உட்பட அந்த எட்டயபுர மன்னர் மற்றும் வீரர்கள், படை வீரர்கள் எல்லாருமே சேர்ந்து பெத்தநாயக்கனூர் கோட்டைக்கு வர்றாங்க. இரவிலே தங்கியிருக்காங்க. இது ஐந்தாம் படை என்று சொல்லுவார்களே, அப்படிப்பட்ட அந்த உள்ளூர் கருங்காலிகள் காரணமாக இந்த செய்தி கான் சாஹிப்பை எட்டுகிறது.
குருமலத்துறையுடைய அமைச்சர் சிவசங்கரம் பிள்ளை அவர் வந்து கான் சாஹிப்புக்கு தூது சொல்றார். என்ன சொல்றாருன்னா, அழகுமுத்துடைய படைகள் பெத்தநாயக்கனூர் கோட்டையில தயாரா இருக்கிறாங்க, அவங்கள இப்ப நம்ம அடிக்கலைன்னு சொன்னா நமக்கு வெற்றி பெற முடியாது, அதனால அவங்கள முதல்ல காலி பண்ணணும் அப்படிங்கிற செய்தியை வந்து இந்த சிவசங்கரம் பிள்ளைங்கிறவர் வந்து கான் சாஹிப்புக்கு தெரிவிக்கிறார்.
கான் சாஹிப் தன்னுடைய பெரிய பீரங்கி படையோடு இரவோடு இரவாக பெத்தநாயக்கனூர் கோட்டையை முற்றுகையிடுகிறான். படை வீரர்கள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் கோட்டை தரைமட்டமாக்கப்படுகிறது. அழகுமுத்து உட்பட பெரும் தலைவர்கள், வீரர்கள், இன்னும் முக்கியமான இந்த போராளிகள் என்ற முறையில் 248 பேரை தனியே பிடிக்கிறார்கள். தலைமையேற்ற வீரர்கள் என்ற முறையில் ஒரு 7 பேர் அழகுமுத்து உட்பட பிடிக்கிறாங்க. இந்த 7 பேரையும் பீரங்கி வாயில வச்சு கட்டி சுட சொல்லி உத்தரவு. 248 பேர் அந்த போராளிகள் என்ற மிகப்பெரிய புரட்சிக்காரர்கள் என்று சொல்லப்பட்ட 248 பேருக்கு ஒரு கையை வெட்ட சொல்லிட்டான். வம்சமணி தீபிகை அதை சொல்லுகிறது. 248 பேருடைய ஒரு கை, வலது கை வெட்டப்படுகிறது. இந்த 7 பேரையும் பீரங்கி வாயில் வைத்து சுடச் சொல்லி உத்தரவிடப்படுகிறது. நடுக்காட்டூர்னு ஒரு பக்கத்தில் இருக்கு. அதுல பீரங்கி மேடுன்னு இப்பவும் வழங்கக்கூடிய ஒரு இடம் இருக்கு. நடுக்காட்டூர் பீரங்கி மேட்டில் வைத்து இந்த பீரங்கி சூடு நடக்கிறது.
இந்த இடத்துல தான் அழகுமுத்து கோனையும் அவருடைய தளபதி 6 பேர்களையும் பீரங்கில் வச்சு கட்டி சுட்டு கொண்டது. 1983 நாங்கள் ஆராய்ச்சிக்கு வந்தபோது இந்த ஊரை சேர்ந்த பெரியவர் பெருமாள்சாமி நாயக்கர் என்பவர் எங்களுக்கு இந்த இடத்தை காட்டினார். இந்த இடத்துல வந்து ஒரு 7 சிலைகளும் ஒரு நடுக்கல்லும் இருந்தது. ஆனால் காலப்போக்கில் வரும்போது ஒரு ஒரு கல்லாக உடைச்சி எரிஞ்சிட்டாங்க. சிலைகளெல்லாம் இப்போ இல்லை. 15 அடி நீளமும் 6 அடி அகலமும் உள்ள ஒரு பீரங்கி மேடு இருந்ததாக பெருமாள்சாமி நாயக்கர் பார்த்துருக்கிறதாக சொன்னார். அவர் பாட்டி காலத்திலிருந்தே போகமாளுங்கிறவருடைய அவங்க பாட்டி காலத்திலிருந்தே அவங்களுக்கு தெரியும். அவங்க வந்து கட்டபொம்மன் வகையறை சேர்ந்தவங்க. எல்லாரும் வரலாறை கரெக்டாக சொன்னாங்க. குளத்தங்கரையில் ஒரு 7 சிலை இன்னொரு சிலைகள் இருந்தது. அதுகெல்லாம் உடைச்சி எரிஞ்சிட்டாங்க. ஒரு நாள் நைட்டில் வந்து நாங்கள் பார்க்கும்போது ஒரு கிராமத்துக்காரர் வந்து கடப்பாறை வச்சு அதில் குத்தி எடுத்தார். அதில் வந்து பீரங்கி இருக்கிற மாதிரி சத்தங்கள் வந்ததாகவும் அதை தோண்டி ஆராய்ச்சி பண்ணதுக்கு எங்களால் முடியாது, இந்த மாதிரி பீரங்கி கூட இதில் புதஞ்சு கிடக்கலாம், வாள் கத்திலாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த வயக்கா இது கரசக்காடுகள் விழும்போது ஒரு வாழெல்லாம் கிடைச்சதாக அவர் ஞாபகப்படுத்தியிருக்காரு எங்களுக்கு.
ரொம்ப வருஷமாக ரொம்ப காலமாக தான் இருக்குது மஞ்சள் மரம். எனக்கு தெரியாத அளவுக்கு இருக்குது. ஒரு கல் இந்த இவ்வளோ உயரம் ஒரு கல் இருந்துச்சு. அந்த கல் இப்போ இருக்குது, இப்படி கீழே சாஞ்சிருச்சு என்னமோ, அது எனக்கு தெரியல. அப்படி இருந்து அதில் வந்து ஒரு சிலர் போய் சாமி கூட கும்பிடுவாங்க.
ஆமாம், கும்பிட்டு வருவாங்க. இது ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு பாடு ஒரு வகுத்து வழி பாடு வந்துச்சுன்னா அந்த மஞ்சள் சேலையை பிடிக்கிட்டு வந்து அரைச்சி கொடுப்பாங்க. ஆனால் அங்கே வீரமுத்தம்மன் கோயில் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை போய் சிலர் கும்பிட்டுருக்காங்க. இப்போ கூட அதிகமாக கும்பிடுக்கா இல்லை, அந்த நேரம் கும்பிட்டாங்க.
நூல்களும் நாடகங்களும் விடுதலைப் போரினை மக்களின் தளத்திற்கு எடுத்துச் சென்றன. அதைப்போல இவ்விரு ஊடகங்களும் அழகுமுத்துக்கோன் வீர வரலாற்றை மக்களின் உள்ளத்தில் விதைத்தன.
ஒரு புத்தகம் மட்டும் கிடைக்காம போயிருந்தால் அழகுமுத்து பற்றிய அறிவு நமக்கு கிடைச்சிருக்காது. சாமி தீட்சிதர் என்ற எட்டயபுரத்து அரண்மனை புலவர் 1878 எழுதிய வம்சமணி தீபிகை என்ற ஒரு நூல், தமிழ் நூல் தான்.
எட்டயபுரம் எழுச்சியும் வீழ்ச்சியும் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை அனுப்பியிருந்தேன். அது இதுவரை வெளிவரவில்லை என்று கேட்டார். அதற்கு ஜீவா அவர்கள், பொதுவாக எட்டப்பன் கிழக்கிந்திய கம்பெனிக்கு ஆதரவாக இருந்தால் தான் வரலாறு இருக்கிறது, நீ ஒரு புதிய வரலாற்றை எழுதியிருக்கிறாய், இதற்கு ஆதாரங்கள் வேண்டும் என்று கேட்டார். Sadasivam, Vamsamani Deepikai, Ettayapuram past and present என்ற பத்திரிகைகளை புத்தகங்களை அனுப்பி வைத்தார். அதை ஆய்வு செய்து பின்னர் அந்த பத்திரிகை தாமர் பத்திரிகையில் 2 வாரங்கள் தொடர்ந்து அந்த முழு கட்டுரையும் வெளிவந்தது. அந்த கட்டுரை தான் இந்த வரலாறு உருவாவதற்கு ஆதாரம்.
வீரர் அழகுமுத்துவை விடுதலை செய்! வீரர் அழகுமுத்துவை விடுதலை செய்! வீரர் அழகுமுத்துவை விடுதலை செய்! வீரர் அழகுமுத்துவை விடுதலை செய்! வீரர் அழகுமுத்துவை விடுதலை செய்!
நீ ஏதாவது சொல்ல வெறும் பிரியா? You want to say something? Veeran Alagumuthu. Oh shit!
Alagumuthu, சாவின் தலைவாசலில் நீ நின்று கொண்டிருக்கிறாய்.
சரித்திரத்தின் நுழைவாயிலில் நின்று கொண்டிருக்கிறேன். திருடனைப் போல் பதுங்கி வந்து உறங்கிக் கொண்டிருந்த வீரர்களின் உயிரை குடித்த விதேசியிடம் என் தாய் தமிழ் தடுக்கி விழுவதை பார்க்கையில் தலையில் அடித்துக் கொண்டு சிரிக்காமல் என்ன செய்ய?
சிவசங்கரன் பிள்ளை சொன்னது சரியாகத்தான் போயிற்று. இன்னுமா உன் திமிர் அடங்கவில்லை?
சிங்கத்தின் கர்ஜனையை ஏய் கேவலம் சிறுநரியிடமா கேட்டு தெரிந்து கொண்டாய்? உன் கணக்கில் சிவசங்கரன் பிள்ளையும் இன்னும் சுண்டலிதானே?
மன்னிப்பு கேட்டால் மனம் இறங்கலாம் என்கிறார் கவர்னர்.
<laughs> துரோகி என்று நான் நினைத்திருந்தேன். ஆனால் இப்பொழுது துபாசியாகவும் மாறிவிட்டாயா?
அழகுமுத்து!
<laughs> வந்தேரியின் கருணைக்காகவும் வந்தேரிக்கு சாமரம் வீசும் முன் போன்றோரின் காருண்யத்திற்காகவும் ஏங்கி நிற்க நான் ஒன்றும் பூதலப்புறத்து எட்டையாவும் இல்லை, குறுகி நிற்கும் குருமலைத்துறையும் இல்லடா.
ஓ ஷேம் ஷேம் ஷேம்! அழகுமுத்து, அளவுக்கு அதிகமாக பேசுகிறாய்.
எங்கள் மண்ணை களவாட வந்தவனிடம் என்ன அளவாக பேச வேண்டும்? பக்கவாத்தியம் நீதான் பதில் சொல்.
பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க நினைக்கிறேன். ஆனால் நீ பிரச்சனையை மையப்புள்ளியாக்கிக் கொண்டிருக்கிறாய். நீங்களாவது அழகுமுத்துக்கு புத்தி சொல்லுங்கள்.
உனக்கு சக்தி இருந்தால் அவரின் கட்டவிழ்த்து விட்டுப்பார். கட்டாளங்குளச் சேர்வையின் கத்தி அதற்கு பதில் சொல்லும்.
இப்பொழுது புரிகிறது. அழகுமுத்துவை விட நீங்கள் ஆபத்தானவர்கள். உங்களுக்கான பக்குவத்தை உடனே துவங்க வேண்டும்.
கான்சாஹிப், கான்சாஹிப், வேண்டாம். உனக்கும் எனக்கும் தான் வழக்கு. அவர்களை விட்டுவிடு. வேண்டாம் கான்சாஹிப்.
Yes, yes.
பிரிட்டிஷ்காரன் இவருக்கு எல்லா அதிகாரமும் கொடுத்துருக்கான். சிவில், மிலிட்ரி, ஜட்ஜு எல்லா விதமான அதிகாரம் கொடுத்துருக்கான். அவர் ஒரு ராஜாவை நியமிச்சதை இவர் கேள்வி கேட்கிற மாதிரி இருந்தது. அது ஒரு கோபம். அடுத்ததா பூலித்தேவர் வந்து மேற்கிருந்து ஒரு யுத்தம் நடத்தினார். அங்கே உள்ள பாளையக்காரர்கள்லாம் சேர்த்து இவர் இங்கே படையோடு அங்கே போயிருக்கார். இந்த காட்டுக்குள்ளே இருந்த அழகுமுத்து படைகளோடு போய் அதில் கலந்துக்கிட்டு இருக்கார். இந்த இங்கே கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிரான யுத்தத்தில் இவரும் கலந்துக்கிட்டார். இந்த ரெண்டு விவகாரம் தான் அவரை பீரங்கில் வச்சு சுட்டுக்கணும்.
கதையின் உச்சகட்டம் தெரிந்து விட்டது. இவர்கள் 248 பேரையும் இவன் கண்ணெதிரே வாழேந்த துடிக்கும் இவர்கள் வலது கரங்களை வெட்டி எறியுங்கள்.
ஏய், உயிரெங்களுக்கு வெள்ளம் அல்ல.
வலது கரத்தையும் இடது கரத்தையும் சேர்த்தே வெட்டுங்கள்.
கான்சாஹிப், உங்களுக்கு ரத்த பலி வேண்டுமென்றால் என்னை பலியாக்கிக் கொள்ளுங்கள். என் சோதனை ஒன்றும் செய்ய வேண்டாம். கான்சாஹிப், வேண்டாம்.
கட்டிய கரங்களை வெட்டி எடுத்த மாலைகளே, பெற்ற தாயையும் தாய் மண்ணையும் உற்ற கண்களாய் நசிக்கும் எம் சிங்கங்களை சிதைத்திருக்கிறீர்கள். வரலாறு உங்களை மன்னிக்காது. வெள்ளை கும்பினி ஆட்சி ஒழிய, வெள்ளையரின் கொடிய ஆட்சி வீழட்டும். தாய் மண்ணின் விடுதலையை நேசிப்போர் சரித்திரத்தில் வாழட்டும். வாழ்க தமிழ் மண்ணின் சாமிகள்.
Shut up your bloody mouth! Hey, Khan Sahib! Alagumuthu, உனக்கு நேரம் நெருங்கி விட்டது. இந்த எழுவரையும் அந்த சாமிகளின் பட்டியலில் சேர்த்து விடுங்கள். முதலில் நடக்கட்டும் அழகுமுத்துவுக்கு பீரங்கி மரியாதை. இவனை இழுத்து அந்த பீரங்கி வாயிலில் கட்டுங்கள். வழக்கமான கேள்விதான், இருந்தாலும் கட்டாளனே, உன் கடைசி ஆசை என்ன சொல், நிறைவேற்ற பார்க்கிறோம்.
உங்களால் அது நிறைவேறும். தாயகத்தை மீட்பதற்காக பரங்கியரை பந்தாட துடித்தேன். ஆனால் கபடம் நிறைந்த இந்த போரில் நான் தோற்றுப்போனேன். இத்தோடு இது முடிவதில்லை. அழகுமுத்து இனி தொடர்கிறதுதான். பரங்கியரை பந்தாட வீரர்கள் 8 திக்கிலிருந்தும் புதிது புதிதாய் வருவார்கள். மண்ணின் விடுதலையை மீட்டெடுக்க சூளுரைப்பார்கள். வரலாறு திசை மாறும். இன்று ஒரு அழகுமுத்து.
பிரிக்க நினைக்கும் சூழ்ச்சிகளையும் பறிக்க நினைக்கும் உரிமைகளையும் முறியடிக்க எழுப்பும் உணர்விலும் குரலிலும் உயிரிலும் கிளந்துள்ளார் அழகுமுத்து. அழித்தொழிப்பு என்பது ஆதிக்க சக்திகளின் தற்காலிக வெற்றிதான். நிரந்தரம் என்பது சரித்திரம்தான். அழகுமுத்து நிரந்தரமானவர், சரித்திரமானவர்.